இந்த நாளிலே பேசும்படி கடந்த நாள் இரவிலே பரிசுத்த ஆவியானவர் சிந்தையிலே கொண்டு வந்து தியானிக்க வைத்த வார்த்தை, உன் சிறையிருப்பை திருப்புவேன். சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்புவார். வலது கரத்தை உயர்த்தி, என் சிறையிருப்பை என் தேவனாகிய கர்த்தர் திருப்புவார். சிறையிருப்பு என்று சொல்லும் போது நமக்கு தெரியும், அடைக்கப்பட்டிருக்கிற அனுபவம். அடைக்கப்பட்டிருக்கிற அனுபவம் என்பது அது பல விதங்களிலே சொல்லப்படலாம். ஒன்று, கை கால் விலங்கிடப்பட்டு ஒரு அறையில தனித்து விடப்பட்டு அடை, அதுவும் சிறையிருப்பு தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஜூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய ஏரியாவாக தான் இருக்கும். நிறைய மிருகங்கள் இருக்கும், காட்டுக்கு ராஜாவங்க இருக்கும். அதுக்கு நல்ல இடம்லாம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதால் என்ன செய்ய முடியாதுன்னா வெளியே வர முடியாது. அதுக்கு இஷ்டமானதை அதால் வேட்டையாடி சாப்பிட முடியாது. அதுவும் சிறையிருப்பு தான். சில சில சிறையிருப்பு ரொம்ப நெருக்கமான சில சிறையிருப்பு, சில சிறையிருப்பு விசாலமான சிறையிருப்பு. சில பறவைகளுக்கு ரெக்கை இருக்காது, பறக்க முடியாது. ஆனா சில பறவைகள் கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கும், அதை விட்டா என்ன ஆயிரும்? பறக்கும். அதுக்கு ரெக்கைகள் உண்டு, ஆனாலும் பறக்க முடியாது. அதான் சிறையிருப்பு. சிறையிருப்பு மாறினாதான் சுதந்திரமாய் நம்மால் செயல்பட முடியும். இந்த சிறையிருப்பின் அனுபவம் அதான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப். யோசேப்பின் சிறையிருப்பு என்பது கை கால்கள் விலங்கிடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான். அந்த சிறைச்சாலையை குறித்து ஒரு ஒரு பிரசங்கத்தில் சொன்னதை கேட்டேன். அதாவது அந்த காலத்து சிறைச்சாலை கதவெல்லாம் ரொம்ப குனிஞ்சு தான் உள்ள போகணுமா. இன்னொன்று, அந்த அடைக்கப்பட்டிருக்கிற சிறைச்சாலையில கூட ரொம்ப அப்படி நிமிர்ந்து கூட நிற்க முடியாத அளவுக்கு அது ஹைட் ரொம்ப கம்மியா இருக்குமா. அப்ப மொத்தத்திலேயே பதிமூணு வருஷம் இப்படி பெண்டாகி தான் நடந்திருப்பார் யோசேப்பு. என்ன இது ரொம்ப நெருக்கமான சிறையிருப்பு. இன்னொரு சிறையிருப்புனா விசாலமா தான் இருக்கு, ஆனா வெளியே போக முடியாது. லோத்தை பாத்தீங்கன்னா வாசல்ல தான் உட்கார்ந்துருக்க முடியுதே தவிர வாசலை விட்டு வெளியே போக முடியல. உள்ள வளருகிறான், மனைவி எல்லாம் இருக்கு, ஆனா அந்த சோதோமின் வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாரே தவிர வாசலை விட்டு வெளியே போக முடியல. ஆண்டவர் வந்து சொல்றாரு, இங்க பாருப்பா, நீ கூட்டிட்டு போனா போக முடியல, போக முடியல, சிறையிருப்பு.
இந்த சிறையிருப்பு மாறணும்னா கர்த்தர் மாற்றினால் மட்டும்தான் உண்டு. நெகேமியா ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அது
ஒருத்தங்க வந்து எருசலேமின் அலங்கம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது, அரண்மனையில நெகேமியா இருக்கிறார் பானபாத்திரக்காரனா. அப்போ வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்க வராங்க. சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்றாங்க, வாசிங்க.
அதற்கு அவர்கள் சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள்
சிறையிருப்புல மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்துல மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள்.
அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள்.
சிறையிருப்பில் இருக்கிறவர்கள் அனுபவிக்கிற காரியங்கள் நிந்தை, தீங்கு. நமக்கு தெரியும், சிங்கம் காட்டுக்கு ராஜானாலும் அது ஜூல போய் பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் கூட்டம். காட்டுல இருக்கிற சிங்கத்தை வேடிக்கையெல்லாம் அப்படி பார்க்க போக முடியாது. வேடிக்கை சிம்சோனை வேடிக்கை காட்டுறதுக்காக கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு ஏன் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, தங்குறதுக்கு இடம் இருக்கு, ஆனாலும் இன்னைக்கு என்ன வேடிக்கையா தானே பார்க்கறாங்க. அந்த அந்த ஜோசேப்பின் அனு அது மட்டும் இல்ல சிறை, இதுவும் சிறை தான். இது வெளியே போக முடியாது, இதா போய் வேட்டையாடி சாப்பிட முடியாது, அவங்க கொடுக்கறது தான். அதுவும் நம்ம ட்ரிவாண்ட்ரத்துல நம்ம ஊர்களில் இருக்கிற சிங்கத்தை பார்த்தா நமக்கு சங்கடமா இருக்கும். ட்ரிவாண்ட்ரத்துல அந்த சிங்கம் இப்போ இருக்கான்னு தெரியல, இந்த லாக்டவுன் முன்னாடி நினைக்கிறேன், ஏதோ போகும்போதை பார்த்தா உண்மையிலே அது சிங்கம் தானான்னு இறங்கி பார்க்கவும் பயம். ஏன்னா காட்டில் இருக்கிற சிங்கம் அப்படி இருக்காது. அது தேடி ஆகாரம் கிடைக்கலன்னா அது கர்ஜித்தாலே வந்து விழுமா. அவ்வளோ பவர் அந்த சிங்கத்துக்கு இருக்கு. அந்த சிறையிருப்பு என்ன ஆகும்னா, நமக்கு இறகு இருந்தாலும் பறக்க முடியாது, பலன் இருந்தாலும் ஓட முடியாது, சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட முடியாது. சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனா சிறையிருப்பிலே மடிகிறவர்களும் உண்டு, மடிகிறவர்களும் உண்டு. மீந்திருக்கிறவர்கள் மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். சிறை பிடிக்கிறவனுடைய திட்டம் அதுதான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு போனாங்க, கொஞ்சமா போனாங்க. யோசேப்பு ஆல்ரெடி போயிட்டாரு, யாக்கோபு போகிறார், யாக்கோபுடைய குமாரர்கள் போறாங்க, குமாரர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து ஒரு எழுபது பேர்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சமா போறாங்க. அந்த கொஞ்ச ஜனம் இப்பொழுது என்னாக ஆரம்பிக்கிறாங்கன்னா பெருக ஆரம்பிக்கிறாங்க. யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன் வந்து எகிப்துல ராஜாவாக எழும்புகிறான். அவன் சொல்லுகிறான், யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, யாத்திராகமம் ஒன்று பத்து,
அவர்கள் பெருகாதபடிக்கும்
அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால்
ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூடி
நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு
நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும்
புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும்.
நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான்.
அதாவது சிறை, ஒருத்தன் சிறை பிடிக்கிறானா, அந்த அவனால் சிறை பிடிக்கப்பட்டவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவனால சுயமா தீர்மானிக்க விட மாட்டான். இங்க நேற்று இந்த வார்த்தையை கொஞ்சம் தியானிக்கும் போது, ஆரம்பத்தில் இந்த பிரச்சனை இல்லையே இவங்களுக்கு, நல்லா தானே எகிப்துல இருந்தாங்க, இப்போ இந்த பிரச்சனை வர காரணம் என்ன? காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்க வளர்ந்துட்டாங்க. சிறையிருப்பில் இருக்கிறவன் வளர்ந்தால் பிரச்சனை. குழந்தை மோசைய தூக்கி வளர்த்தாங்க பார்வோன் வீட்டுல. ஆனா நாற்பது வயதுல மோசேயை பார்வோன் கொலை செய்ய வகை தேடினான். சிறையிருப்பில் இருக்கிறான், வகை தேடுகிறான். ஏன்னா வளர்ந்துட்டான், வளர்ந்துட்டான். சிறையிருப்பில் இருக்கிறவன் வளர்ந்தா பிரச்சனை. யாக்கோபு ஒண்ணு இல்லாம லாபான் வீட்டுக்கு வந்தான், தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்ப யாக்கோபு என்ன செஞ்சாலும் அவன் ஆசீர்வதிக்கப்படுறான், அவன் வளருகிறான் என்று அறிந்ததும் லாபானுடைய முகம் வேறுபட்டது. வளர்ந்தா பிரச்சனை. நீங்க அப்படியே இருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களை சிலர் பிடிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அது உங்க குடும்பத்தில் இருக்கலாம், அது யாரா, நீங்க அப்படியே இருந்தா அதே கஷ்டத்திலே இருந்துட்டு இருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. உங்க வாழ்க்கையில சில வே ஓபன் ஆகும் போது, வளரும் போது பிரச்சனை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா இப்படி ஒரு பிளான் பண்ண காரணம் என்ன? வளர்ந்துட்டாங்க. அவன் வளர்ந்துடக்கூடாது. அவன் இங்க இருந்து போயிரு, இங்க இருந்து அவன் போயிட்டானா அவன் சுதந்திரவாளி ஆயிருவான். இங்க இருந்தா நம்ம கண்ட்ரோல்ல, நம்ம கண்ட்ரோல்ல நான் கொடுக்கிறது தான் சாப்பிடணும், நான் கொடுக்கிறது தான் உடுத்தணும். இன்னைக்கு பட்டினி போட்டா பட்டினி. ஆனா இவங்க வெளியே போயிட்டாங்க, அப்படி இல்லை. சிறை இருப்பு, இந்த சிறை பிடிக்கிறவன் தெரியுமா, அவன் இப்படிதான் செயல்படுவான். ஆனா இவங்க பெருகினதுக்கு காரணம் என்ன? இவங்க பெருகினதுக்கு காரணம் என்ன? ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களிலே, லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கையும்.
லோத் ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார்.
காட்ஸ் பிளான் என்ன?
ஒரு ஏரியால அல்ல, எல்லா ஏரியாவிலையும். அடுத்து சொல்லுகிறார் ஆண்டவர், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து.
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து கொடுத்து
நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை சத்துரு சிறை பிடிக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் கொடுத்ததை நீங்க அனுபவிச்சிடக்கூடாது. சொல்லிட்டு அடுத்து சொல்லுகிறார் பதினாறாவது வசனத்துல, பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்.
உன் சந்ததியை பெருக ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும்.
ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் எண்ணப்படும்.
நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன்.
நீ எழுந்து நீளமும் அகலமும் எம்மட்டோ நடந்து திரி. என்ன ஆண்டவருங்க. இப்படி ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டார். இனி யாக்கோப்ட்ட என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினாலுல, ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினான்கு
உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும்.
அடுத்த வார்த்தை, நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும்.
நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய்.
இது யார்கிட்ட சொன்னது ஆண்டவர்? இது யார்கிட்ட சொன்னது? ஃபர்ஸ்ட் ஆபிரகாம்கிட்ட என்ன சொன்னார்? பாருங்கிறார். தலைமுறைட்ட என்ன சொல்லுகிறார்? பரம்புவாய்ங்கிறார். ஆபிரகாம் போயிட்டான்பா, திட்டத்தை மாத்து, அடுத்து போடு, அப்படி செய்கிறவர் அல்ல. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று ஆணையிட்டு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆபிரகாம் பாருங்கிறார். தலைமுறைட்ட சொல்றார், நீ பரம்புவாய் என்று. அதே போல இவர்கள் பெருக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிசாசானவன் திட்டம் போட்டுக்கிறான், இவங்களை சிறை பிடிக்கணும், இவங்க இவங்களை விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமென். பிரச்சனை உங்களை ரொம்ப நெருக்குதுன்னா புரிஞ்சுக்கோங்க, நீங்க வளர்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க வளர்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க வளர்றீங்க சிஸ்டர். சகோதரர்கள் பிரதர்ன்னு சொல்லுங்க, நான் சொல்றது மாதிரியே சொல்லுவீங்களா? பிரதர் நீங்க வளர்றீங்க பிரதர். ஆமென். ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல இருந்து வளர்றதுக்கும் சிறையிருப்புல இருந்து வளர்றதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல இருந்து நம்ம வளர்றோம்னா அவருக்கு தெரியும். உடனே அவர் என்ன செய்கிறார்? உபாகமம் முப்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து. ஆமென். முப்பத்தி ரெண்டு பதினொன்னுல கழுகு தன் கூட்டை கலைத்து அசைவாடி விரித்து அவைகளை எடுத்து தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு எங்க போகிறதுன்னா கீழே படிச்சீங்கன்னா தெரியும், உயர்ந்த இடம்.
கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல.
ஆண்டவருக்கு கீழே இருந்து வளர்றதுக்கும் சிறையிருப்பிலிருந்து வளர்றதுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, ஆண்டவர் கீழே இருந்து வளர்ந்தால் அவர் பெருகுவதற்கான எல்லையை கர்த்தர் விரிவாக்குவார். ஆனா சிறையிருப்பிலிருந்து ஒருவன் வளர்ந்தால் சத்துரு ஒடுக்கதான் பார்ப்பான். இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை உங்க வாழ்க்கையில இப்போ திடீர்னு திடீர்னு திடீர்னு. ஆமென்.
ஆமென். நீங்க வளர்றீங்க, நீங்க வளர்றீங்க. ஆனா ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? சத்துரு ஒடுக்குவதற்கு முன்னாடியே நீ இப்படி ஆவாயின்னு கர்த்தர் ஏற்கனவே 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 எழுதி வைத்திருக்கிறார். எழுதுனதுதான் நடக்கும், நடக்க போகிறது. கர்த்தர் என் சிறையிருப்பை திருப்புவார். நம்புறவங்க ஹல்லேலூயா. எதிரி பல திட்டம் போடுறான். அப்ப இதுதான் இங்கதான் நமக்கு இடிக்குது. ஆமா, நான் வளர்ந்ததுதான் சிலருக்கு பிரச்சனை. நான் வளர்ந்தது முகம் மாறிட்டு நான் அன்னைக்கு மாதிரி வெறும் கோளுங்கையா இந்த வீட்டுல இருப்பேன்னா, பாப்பா லேயாள கட்டிக்கோ, ராகேலே, நீ அப்படியே இருக்கணும். என்ன ஆனா வளர்ந்துட்டான் இவன். என்ன அவன் ஃபர்ஸ்ட் முகம் மாறுபடல, ஃபர்ஸ்ட் தந்திரம் பண்றாங்க. அது உன் மேல கிடக்கிற வாக்குத்தத்தை நீ வளர்ந்துதான் அவன். நீ எங்க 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 தூக்கி போட்டாலும் நீ வளரதான் செய்வ. ஆமென், ஆமென், ஆமென். என் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது வரைக்கும் நான் வளர்ந்துட்டு தான் இருப்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வளர்ந்தது முகம் மாறிட்டு. அப்போ யாக்கோபு கடைசி வரை அதே கோலும் தடியுமா தான் இருக்கணும், இதே கொஞ்சம் ஜனமா தான் இருக்கணும். இவங்க பெருகிட்டாங்க, பெருகிட்டாங்க, அதுதான் பிடிக்கல. யோசேப்பு அப்பா கிட்ட சும்மா இருக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை. சொப்பனம் சொன்னதான் பிரச்சனை. அவன் வளர்ந்துட்டான். சொப்பனத்துல என்ன சொல்றான்? அண்ணா நான் உங்களை விட என்னுடைய அரிக்கட்டு வந்து மேல, அவ்வளவுதான் போ. அவனை தூக்கி விற்று போடுகிறார்கள். அவன் அப்படி ஃபர்ஸ்ட் குழியில தூக்கி போட்டாங்க. வாக்கு தத்தம் உள்ளவன் குழியில கிடந்தாலும் விலை உண்டு. அவனுக்கு ஒரு விலை வச்சாங்களா இல்லையா? ஹல்லேலூயா. அவன் குழியில கிடந்து என்னங்க பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியலனாலும் வாக்கு தத்தம் இருந்தா உனக்கு ஒரு விலை உண்டு, உனக்கு ஒரு விலை உண்டு. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். பிடிக்க அவன் அப்படியே இருந்து ஒரு பிரச்சனை இல்லாம அவனுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டுட்டான், அவ்வளவுதான். கொஞ்சம் நல்ல அதே கிழிஞ்ச சட்டையை போட்டுட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. சகோதரர்கள் கொண்டு வந்து கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அமைதியா இருந்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ், அதுவும் அவன் சம்பாதித்துவாங்களா, அப்பா கொடுத்தது. பிடிக்கலையே சட்டைய. நீ யாராவது ரூபனே, சிமியோனே, லேவியே, யூதாவே, அது நீங்க யாராவது போட்டா கூட பிரச்சனை இல்லை. எனக்கும் வேண்டாம், உனக்கும் வேண்டாம். சிலர், நான் உங்களை சொல்லல, அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் அதே கிழிஞ்ச சட்டை. இந்த ஜனம் அப்படியே இருந்தா பிரச்சனை இல்லை. அது வளர்ந்துட்டான், கொஞ்சம் சம்பாதிச்சுட்டான், கொஞ்சம் நல்லாயிட்டான், அவன் பெருகிட்டான். ஏ பிளான் பண்ணு, பிளான் பண்ணு, வா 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 பிளான் பண்ணு. விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாது. எல்லா வேலையும் அவன்கிட்ட கொடு, எல்லாத்தையும் செய், எல்லாத்தையும் செய். சிறையிருப்பு அந்த ஜனத்தால எதிர்க்க முடியல. சிறையிருப்பில் இருக்கிறவனுக்கு எதிர்க்க முடியாது. அந்த ஜனத்தால மேற்கொள்ள முடியல. சிறையிருப்பில் இருக்கிறவனுக்கு மேற்கொள்ள முடியாது. அந்த ஜனத்தால ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் செய்ய முடிஞ்சது, அழ முடிஞ்சது. அழ முடிஞ்சது. எப்படி அழுதாங்கன்னா பெருமூச்சின் சத்தம். முறையிட்டுட்டே இருப்பாங்க, முறையிட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸுக்கு எகிப்துல நோ வேல்யூ. ஆனா அந்த பெருமூச்சின் சத்தம் பரலோகத்தில் எட்டினது, பரலோகத்தில் எட்டினது. நல்ல கைகளை தட்டி, என்னுடைய உணர்வுகளுக்கு இங்கே மதிப்பில்லாமல் இருக்கலாம், ஆனால் என் மேல வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறவர் சமூகத்திலே என் உணர்வுகளுக்கு மதிப்பு உண்டு, என் உணர்வுகளுக்கு மதிப்பு உண்டு. ஹல்லேலூயா.